மீண்டும் ஒரு முறை வெத்து வேட்டு விஜய சுத்து போட்டு வெளுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஐ மீன் ஈரோட்டில் நேற்று அனில்னா பண்ண அயோக்கியத்தனங்களை ஆதாரத்தோட அம்பலப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நாலு நல்ல வார்த்தைகளை சொல்லி அதே அனில்னாவை பாராட்டிட்டு போயிடுவான். ஏன்னா அனில்னாவோட அயோக்கியத்தனமான அரசியல் தான் நமக்கு எதிரியே தவிர அனில்னாவே கிடையாது. அதனால நல்ல விஷயத்துக்காக நாலு வார்த்தை சொல்லி பாராட்டுறதுல நாம் ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம், சொல்லிடுவோம். அதாவது வழக்கம் போல நேற்று அனில்னா கூட்டத்தில் ஒரு முட்டா தற்குறி உயரமான ஒரு இடத்துக்கு மேலே ஏறிட்டான். அவன் அங்கிருந்து இறங்கவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். அனில்னா வேற அந்த பக்கம் பதட்டம் ஆயிட்டாரு. அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவன் அங்கிருந்து விழுந்தான்னாலும் நேரடியாக சொர்க்கத்துக்கு தான் போவான். ஏன்னா அவன் கடவுளை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறான். விஜய்னா தான் அவனை பொறுத்த வரைக்கும் கடவுளை. அதனால உயிர் போனா மயிர் போன மாதிரின்னு அவன் கீழே விழுந்து சாகரத்துக்கெல்லாம் தயாராகத்தான் அவன் மேலே ஏறி இருப்பான் போல. இந்த பக்கம் அனில்னாவுக்கு அரை உசுறு போயிருச்சு. ஏன்னா அவன் ஒரு முட்டா தற்குறிய உளுந்து செத்தான்னா உயிர் போனால் மயிரே போச்சுன்னு போயிடுவான்னு வைங்க. ஆனால் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்குள்ள அனில்னாவுக்கு அரை உசுறு போயிடான். அதுக்கு திமுக மேலே பழிய போட்டு, போலீஸ் மேலே பழிய போட்டு, ஈரோட்டில் இருக்கிற அமைச்சர் முத்துசாமி மேலே பழிய போட்டு, நான் காரணம் இல்லைன்னு அனில்னா அதிலிருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள ஆல்மோஸ்ட் அனில்னாவுக்கு அரை உசுறு போயிடான். அந்த ஆபத்து எல்லாம் உணர்ந்து தான் அவனை இறக்கிறதுக்கு என்னென்னவோ வார்த்தைகளை சொல்லி பார்த்தாப்புல எதுவும் நடக்கல. கடைசியாக முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி தான் அந்த முட்டா பைய கதையை முடிச்சு விட்டாப்புல. இது ஒரு மாதிரி டைமிங் ஐடியா தான், இது ஒரு மாதிரி அதிபுத்திசாலித்தனமான ஐடியா தான். அனில்னாவுக்கு அதன் குஞ்சுகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்ன வார்த்தையை சொன்னால் இந்த தற்கூரியானுங்கள்லாம் கட்டுப்படுவானுங்கன்றதெல்லாம் நல்லா தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிருக்குது. வேற எதை சொல்லியிருந்தாலும் அவன் கீழே இறங்கியிருக்க மாட்டான். ஜனநாயகன் டிக்கெட் தர்றேன்னு சொல்லியிருந்தாப்புலனா கூட வம்பு தான். உற்சாகத்தில் அங்கிருந்து எட்டி குதிச்சாலும் குதிச்சிருவான். அதனால சமயோசிதமாக யோசிச்சு அனில்னா தெளிவான ஒரு முடிவை எடுத்து அந்த முட்டா பைய கதையை அதோட முடிச்சு விட்டாப்புல. என்ன அந்த பக்கம் செங்கோட்டையர் தான் கொடூரமான திங்கிங்கில் இருப்பார். என்ன காரணமாக இருக்கும்? நாம தான் முள்வேலி சுற்றி விட்டோமே, அதையும் மீறி இந்த முட்டா பையன் எப்படி அங்கே ஏறுனா என்ன கணக்கு? போகிற போக்க பார்த்தா கம்பி வேலியில் கரண்ட் போட்டால் தான் வேலையாக மாட்டேங்குதே அப்படின்னு கொடூரமான கன்ஃபியூஸோட செங்கோட்டை தான் அந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருப்பார். அனில்னா நீட்டாக அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணி ஒரு பெரிய அசம்பாவிதத்தை தவிர்த்துட்டாரு. அதுக்காக அவரை வாழ்த்திட்டு வந்த வேலையை பார்ப்போம். அதாவது அனில்னா கிட்ட 5 பைசாவுக்கு சமமாக கூட அரசியல் கிடையாது. திமுகவை கொடூரமாக திட்டுறதை தவிர இந்த வெத்து வேட்டு விஜய்கிட்ட அரசியல்னு ஒரு கூந்தலும் கிடையாதுங்கிறத நாம் ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக அழுத்தம் திருத்தமாக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது நேற்று மீண்டும் ஒரு முறை ஈரோட்டில் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. அனில்னா கிட்ட அரசியல்னாலாம் ஒரு கூந்தலும் கிடையாது. இந்த எதுகை மோனை போட்ட வார்த்தைகள், ரைமிங்கான வசனங்கள், இதை தவிர அங்க வேற ஒரு கூந்தலும் கிடையாது. நேத்து பேச்சுலயும் இதே பீத்த கதை தான். காசு மாசு, தீய சக்தி தூய சக்தி, இது டிஎம்கே இல்லடா டிவி கேடா அப்படின்னு அதே சினிமா பாணி வசனங்கள், அதே சினிமா பாணி பாடி லாங்குவேஜ்கள், அவ்வளவுதான். அதை தாண்டி அனில் பேச்சுக்குள்ள இருக்கிற ஆழமான அரசியலுங்கிறது எல்லாம் நீங்களா எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு பேசினாதான் உண்டே தவிர உண்மையில அங்கே ஒரு கூந்தலும் கிடையாது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல எல்லாம் ஒன்றும் தப்பும் கிடையாது. ஏன்னா சட்டியில் இருக்கிறதான ஆப்பையில் வரும். விஜய் கிட்ட என்ன இருக்குதோ அதைத்தானே எடுத்து கொடுப்பாப்புல. அவர்கிட்ட இருக்கிறது சினிமா வசனங்கள் தான், இந்த எதுகை மோனை வசனங்களை எழுதி கொடுக்குற ஆட்கள் தான், அவ்வளவுதான் அங்கிருந்து வரும். அதை வச்ச தமிழ்நாட்டை கன்வின்ஸ் பண்ணிடலாம். சினிமாவில் நாம் இப்படியெல்லாம் பேசி தானே நீண்ட நெடுங்காலம் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறான். ஸோ அரசியல்லையும் அதே பாணியை கடைபிடிச்சோம்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஆட்டையை போடலாம்ங்கிற கணக்கில் அனில்னா தொடர்ச்சியாக இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ரைமிங்காக எதையோ எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அனில் குஞ்சுகளாம் அதுக்கு ஆர்வேசம் அடைகிறானுங்க. தன் ரசிக குஞ்சுமணிகளை தாண்டி பொது ஜனமும் இந்த பாடி லாங்குவேஜ்லையும் இந்த பஞ்சு வசனங்கள்லையும் கன்வின்ஸ் ஆகி தனக்கு ஓட்டை குத்தி தள்ளிடுவாங்கன்ற நம்பிக்கையோட அனில்னா தொடர்ச்சியாக அதை செய்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது அனிலுக்கே சந்தேகம் வந்துருச்சு, நாம் இப்படி சினிமா டயலாக்குகளாக பேசிக்கிட்டு திரியிறோமே, நம்மளை வெகுஜனம் சீரியஸாக எடுத்துக்குமா, இல்லை சினிமாக்காரங்க ரேஞ்சிலேயே கடந்து போயிருமா, நம்மளை ஒரு சீரியஸான ஆளாவே அவங்க கன்சிடர் பண்ணாமையே கடந்து போயிடுவாங்களோன்ற பயமெல்லாம் விஜய்க்கே வலுவாக வந்திருக்குது. அதனால தான் நேற்று சிஎம் ஸ்டாலின் துணைக்கு இழுத்துருக்கிறாரு. ஸ்டாலின் பேசுனா அது என்ன சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்த வசனம், நாம் பேசுனா சினிமா வசனமா, என்னங்கடா இது அயோக்கியத்தனா அப்படின்னு புது ரூட்ல ஒரு ஒப்பாரியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது மிஸ்டர் அனில், சிஎம் ஸ்டாலினே சினிமா டயலாக் மாதிரி 1-2 வசனங்களை பேசுறாருன்னா அதுவும் நீங்க எந்நேரமும் அதையே பேசிக்கிட்டு தெரியறதும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் டே டு டே பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க, அனுதினமும் அரசியல் பேசுகிறவங்க, அனுதினமும் பல விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கிறவங்க, பல விஷயங்களில் தன்னோட கருத்துக்களை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க, அவங்க அரசாங்கம் நடத்துகிறவங்க. அவங்களுடைய பல பேச்சுக்களில் ஏதோ 1-2 சினிமா வசனங்களாக இருந்திருக்கலாம். இன்ஃபேக்ட் சினிமா வசனத்தை பேசுனா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி கூட பேசியிருக்கலாம். ஆனால் அதுவும் நீங்கள் பேசுகிறதும் ஒன்றும் கிடையாது. என்ன நீங்கள் வெளியில் வர்றதே மாதத்துக்கு ஒரு தடவை, அதில் பேசுகிறதே 10 நிமிஷம், அதுலேயும் பூரா சினிமா வசனங்கள் தான். ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ்னால் அது ஒரு கூந்தலும் கிடையாது. அது எப்படி ரெண்டும் ஒன்றாக? ஆனால் நீங்கள் ஒரு வகையில் கில்லாடி தான். உங்கள் வெத்து வேட்டுத்தனங்களை மறைக்கிறதுக்காக விவரமாக ஸ்டாலினை துணைக்கு கூப்பிடுறீங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே நீங்கள் பெரிய கில்லாடி தான். உங்கள் கூப்பிட்ட ரசிகர்களுக்கு அது போதும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குது. உண்மையிலேயே நீங்கள் கில்லாடி தான். இதையெல்லாம் தாண்டி திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிறத ஒரு 5-6 தடவை அழுத்தம் திருத்தமாக நேற்று நாலா பக்கமாக 360 டிகிரிலையும் திரும்பி நின்று ஒரு வசனத்தை பேசிட்டு போயிட்டாரு. திமுக யாருக்கு தீய சக்தியா இருந்திருக்குதுங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இது எல்லாத்துக்கும் மேல திமுகவை தீய சக்தின்னு சொல்லாம அப்புறம் தமிழ்நாட்டில் எதிர்கட்சி அரசியல் எப்படி பண்றது?
யாரு சொல்லல, எல்லாரும் தான் சொல்லியிருக்கிறாங்க. எம்ஜிஆர் காமராஜர்ல ஆரம்பிச்சு எல்லாரும் திமுகவை தீய சக்தின்னு சொன்னவங்க தான். தீய சக்தின்னு சொன்னவங்கெல்லாம் தீஞ்சு போயிருக்கிறாங்களே தவிர திமுக ஒன்றும் ஆகலை. அதெல்லாம் தனிக்கதை. இன்ஃபேக்ட் இந்த உண்மையெல்லாம் அனில்னாவுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அதனால தான் திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னாப்லையே தவிர அதை ஒழிச்சே தீர்வன்லாம் அவர் வாயிலிருந்து வரவே இல்லை. ஏன்னா திமுகவை ஒழிக்க வந்தவர்கள்லாம் ஒளிந்து போயிருக்கிறார்களே தவிர திமுகவை யாராலையும் எதுவும் இது வரைக்கும் பண்ண முடிஞ்சதே இல்லை. அதிகபட்சமா எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் திமுகவை தீய சக்தின்னு சொல்லி என்ன சாதிச்சாங்க? பல எலெக்ஷன்கள்ல திமுகவை ஓட்டரசியல்ல தோக்கடிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடிக்க அவங்க தான் தீஞ்சு காஞ்சி இல்லாம போனாங்களே தவிர திமுக ஒன்றும் ஆகலை. ஸோ அனில்னாவும் அதைத்தான் எதிர்பார்க்கிறாரு. திமுகவை தீய சக்தின்னு சொல்றான், ஆட்சியை பிடிக்கிறான், தமிழ்நாட்டை ஆட்டையை போடுறான் அப்படிங்கிற நினைப்போட தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பேசட்டும், இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணோட உரிமைக்கும் தொடர்ந்து போராடின இப்பயும் போராடிக்கிட்டு இருக்கிற மக்களோட மக்களா களத்தில் நிற்கிற திமுகவா இல்லை எவஞ்சத்தா எனக்கண்ணா நான் ஊடு போய் சேரணும்னு உடனடியாக பனையூர்ல போய் படுத்துக்கிட்டா இந்த வெத்து வேட்டு விஜயா? வெகுஜன மக்கள் முடிவு பண்ணட்டான். இதையெல்லாம் தாண்டி நேற்று அனில்னா பண்ண இன்னொரு அயோக்கியத்தனத்தை பத்தி தான் நாம இந்த இடத்துல பேசியே ஆகணும். அதாவது ரொம்ப சிம்பிளா பிஜேபியை விமர்சிக்கிறதுல இருந்து விஜய் எஸ்கேப் ஆகிறாரு. அதுதான் அயோக்கியத்தனத்திலேயே ஆகச்சிறந்த அயோக்கியத்தனம்ங்கிறது. பிஜேபி எதுக்கிறதுக்கெல்லாம் என்கிட்ட வக்கு கிடையாது, தெம்பு கிடையாது, திராணி கிடையாது. நான் ஒரு அட்டை கத்தி வெத்து வேட்டு சினிமாக்காரன், அவ்வளவுதான். என்கிட்ட இருந்து பிஜேபி எதிர்ப்பெல்லாம் எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறத வேற வேற மாதிரி வார்த்தைகள்ல சொல்லி அந்த பக்கம் அனில் குஞ்சுகளை உசுப்பேத்துறாரு. என்னமோ இவர் பிஜேபியை எதிர்க்கிற மாதிரியே அந்த கூமட்டையானுகளை நம்ப வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அதுதான் அனிலின் அரசியல்லையே ஆகச்சிறந்த அயோக்கியத்தனம்ங்கிறது. இப்ப நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா பிஜேபிங்கிற வார்த்தை கூட எந்த இடத்துலயும் விஜய் வாயிலிருந்து வரவே இல்லை. சம்பிரதாயத்துக்கு ஒன்றிய அரசு, ஒன்றியத்துல ஆள்றவங்க, அவ்வளவுதான். இந்த ரெண்டு வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் இந்த வெத்து வேட்டு விஜயிலிருந்து வரவே இல்லை. நேத்து கூட பிஜேபிங்கிற வார்த்தையை எதிர்த்தாப்புல இருக்கிற கூமுட்டையன் தான் சொன்னானுங்களே தவிர இவர் வாயிலிருந்து வரவே இல்லை. ஆனா இதை பத்தி நாம தொடர்ச்சியா கேள்விகளை கேட்கிறோம்ல, யோ என்னையா பிஜேபி எதுக்குறேங்கிற, கொள்கை எதிரிங்கிற, அவங்கள பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிற, இதுதான் உன் தெம்பா திராணியா, இதுதான் உன் வக்கா, உன் லட்சண கூந்தலே இதுதானான்னு நாம திரும்ப திரும்ப கேட்கிறோம்ல. அது அனில்னா ஒரு மாதிரி உறுத்தி இருக்குது. எங்க தன்னோட அரசியலுக்கே அது ஆப்பா போயிருமோங்கிற கேள்வியெல்லாம் எண்ணம்லாம் அவருக்குள்ளேயே வந்திருக்குது. அதுக்கு தான் ஆட்டையை கலைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க சொல்றீங்கன்றதுக்காகவெல்லாம் நான் எல்லாரையுமெல்லாம் எதிர்த்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரு களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள தான் எதிர்க்க முடியும். ஆட்டத்திலேயே இல்லாதவங்களை எதிர்க்கிறதெல்லாம் ஏன் வேலை கிடையாது அப்படின்னு நேக்கா ரொம்ப நேக்கா உருட்டுறாரு. ஏத்தாப்புல இருக்கிற அந்த தற்கூரி கூமுட்டை கூட்டமும் என்னமோ எல்லாம் புரிஞ்ச மாதிரி ஆமா ஆமான்னு மண்டையாட்டுது. இதுக்கெல்லாம் சிரிக்கிறதா அழுகுறதான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி களத்தில் இல்லைன்னு பைத்தியக்காரன் கூட நம்ப மாட்டான். அதாவது தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்டத்திலேயே இல்லைன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் ஆக சிறந்த கூமுட்ட தற்குறி அரசியல்வாதியா இருப்பான், இல்லைன்னா காரிய கிருக்கனா இருப்பான், பிஜேபியின் தாளத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஆட்டம் போடுறவனா இருப்பான், பிஜேபியின் சொல் கேட்டு நடப்பவனா இருப்பான். இந்த ரெண்டு கேட்டகரியாக தான் இருக்க முடியும். வேற எவன் தமிழ்நாட்டில் பிஜேபி களத்தில் இல்லைன்னு சொல்லுவான், அதை எந்த கிறுக்க நம்புவான்னு நான் கேட்குறேன். இதில் அனில்னா ரெண்டாவது வகை, பிஜேபி போடுற தாளத்துக்கு ஏற்ற மாதிரி நடனம் ஆடுற பிஜேபியோட கள்ள கூட்டு வச்சிருக்கிற, பிஜேபியை பார்த்தாலே பயந்து நடுங்கிற, பிஜேபிங்கிற பேரை கேட்டாலே தொட நடுங்கிற ஒரு வெத்து வேட்டு அரசியல்வாதி தான் இந்த விஜய். பின்ன திரும்பவும் கேட்குறேன், தமிழ்நாட்டில் பிஜேபி களத்தில் இல்லைன்னு எந்த பைத்தியக்காரன் சொல்லுவான், எந்த கூமுட்டை சொல்லுவான், எந்த கூமுட்டை அதை நம்புவான் கேட்குறேன். அரசியல் அறிவுன்னு 0.5% இருக்கிறவங்க கூட இந்த கிறுக்குத்தனத்தையெல்லாம் நம்ப மாட்டான். அனில் குஞ்சுகளை தவிர மீதி எந்த கிறுக்கனும் இதை நம்ப மாட்டான். 2026 எலெக்ஷனை எதிர்கொள்றதுக்காக கேபினட் மினிஸ்டர்ஸையே பிஜேபி பொறுப்பாளர்களாக போட்டிருக்குது. இந்த பக்கம் திருப்பரங்குன்றம்ங்கிறது அடுத்த அயோத்தி தான். அயோத்தி ஆகிறதுல என்ன தப்பு, தர்காவை நீ இடிக்கிறியா இல்லை நாங்கள் இடிக்கிட்டா அப்படின்லாம் பேசுகிற அளவுக்கு வெறித்தனமாக பிஜேபி தமிழ்நாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு கிறுக்கன் வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்டத்திலேயே இல்லை, அவங்கள நான் எதுக்கு எதுக்கணும்னு கேட்குறானா, என்னத்தை சொல்றது? இந்த அடுத்த மாதம் மோடி வர போறாரு, பொங்க வைக்க போறாராம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பொங்க வைக்கிறதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. வெறித்தனமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் இந்த கிறுக்கு பேசிக்கிட்டு இருக்குது. என்னத்தை சொல்ல, அந்த பக்கம் ஆல்மோஸ்ட் எடப்பாடியார்லாம் அடிமை சாசனத்தையே எழுதி கொடுத்துட்டாரு. எசமா நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறீங்க, எப்படியாச்சும் என்ன சிஎம் ஆக்கிருங்க, எப்படியாவது தோல்வியிலிருந்து என்னை காப்பாத்திருங்க, நீங்க கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன், என்னை ஒழிச்சு விட்டுறாதீங்கன்னு எடப்பாடியார்லாம் டோட்டல் சரண்டர். அதிமுகவை பத்தியும் இந்த விளக்கண்ண பேச மாட்டாராம். கேட்டா ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியன்னு அதே இத்து போன கதையை சொல்லுவாராம். என்னத்தை சொல்றது? ஆக்சுவலா பிஜேபியை எதுக்கிறதுக்கு, பிஜேபியை நேரடியா ஏதாவது ஒரு இஷ்யூல எதிர்த்து நிற்கிறதுக்கெல்லாம் இந்த வெத்து வேட்டு விஜய்கிட்ட தெம்பு திராணி பக்கு ஒரு கூந்தலும் கிடையாது. இதெல்லாம் சும்மா அட்டக்கத்து. எனக்கு கொள்கை எதிரி அவங்க, அரசியல் எதிரி இவங்க. இப்ப அரசியல் எதிரியை எதுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான தேவைன்னு பேசுறது மாதிரியான ஒரு அயோக்கியத்தனமே உலகத்துல கிடையாது. என்னத்தை சொல்றது? இதே எச்ச வேலையை தான் சீமான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. சீமான் என்ன பண்ணுவார்னா, காங்கிரஸ் தமிழினத்தின் எதிரி, அதே பாரதிய ஜனதா மனித குலத்தின் எதிரி அப்படின்னு பாப்புல. ஆனா ஏன் பிஜேபி மனித குலத்தின் எதிரிங்கிறத விளக்கிய ஒரு இடத்துல கூட மறந்து போய் ஒரு இடத்துல கூட பேச மாட்டாப்புல. அதுவே காங்கிரஸ் ஏன் தமிழினத்தின் எதிரிங்கிறதுக்கு கதை கதையா சொல்லுவாப்புல, அதே கனவு கண்டுகிட்டு வந்த விஷயங்களையெல்லாம் உண்மைங்கிற மாதிரி பேசுவாப்புல. இதே அயோக்கியத்தனத்தை தான் இப்ப விஜய் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாப்புல. அவங்க கொள்கை எதிரி தான், ஆனா அவங்கள பத்தி இப்ப பேச தேவையில்லைன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுங்கிறது என்ன அயோக்கியத்தனமான ஸ்டாண்டுன்னு நான் கேட்கிறேன். இப்போ குடியை கெடுக்கிற மோடி கவர்மெண்ட் கொண்டு வர்ற குடியை கெடுக்கிற விஷயங்களுக்கு எதிராக நீ ஏன் வாயவே திறக்க மாட்டேங்கிற? இப்போ 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிச்சு கட்டுறதுக்கு உண்டான வேலையை அவங்க மென்மையா, ரொம்ப மென்மையா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன் நீ வாயவே திறக்க மாட்டேங்கிற? அது வெகுஜன மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லையா? ஏன் நீ எதிர்த்து பேச மாட்ற? உன் கொள்கையில் அதெல்லாம் வராதா?
சாதாரண மக்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறது உன் கொள்கையே கிடையாதா? என்னங்கடா இதெல்லாம் பித்தலாட்டம்? அதாவது காலங்காலமாக பெரியாரை எதிர்த்து ஏகப்பட்ட சங்கிகளை இறக்கி பார்த்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் போனி ஆகலை. அதனால் இப்போ பெரியார் பேரை சொல்லியே இந்த வெத்து வேட்டு விஜயை இறக்கி விட்டுருக்குறாங்க. நீ பெரியார் பேரை சொல்லிக்கிட்டே ஆட்டையை கலை குட்டையை குழப்பி விடு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு இப்போ இறக்கி விட்டுருக்குறாங்க. அவ்வளவுதான். அதனால் நாம் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா இது வரைக்கும் வந்த சங்கிகள்லேயே பேராபத்தான சங்கினா அது இந்த வெத்து வேட்டு விஜய் தான். ஸோ நாம் என்ன பண்ணுறோம்னா சரியான ரிவெஞ்சை அனில்னாவுக்கு கொடுக்குறான். அதாவது அவரு எடுத்து நம்ம வாயில் வைக்கிறதுக்கு முன்னாடி அனில்னா வாயில் நாம் நம்மளதை எடுத்து வைக்கிறோம். அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.